தமிழக பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை செயல்பட்டு வந்த நிலையில் அவரது பதவி காலம் முடிந்தது. இதனைத் தொடர்ந்து புதிய தலைவர் பதவிக்கு பாஜக தலைமை அறிவித்தது. தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு போட்டியின்றி நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டார். இதனையடுத்து கடந்த ஏப்ரல் பன்னிரண்டு ஆம் தேதி சென்னை வானகரத்தில் பாஜக சார்பில் பிரம்மாண்ட பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் நடத்தப்பட்டது. அப்போது பாஜக மூத்த நிர்வாகிகள் முன்னிலையில் தமிழகத்தின் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பதவி ஏற்றுக் கொண்டார். பாஜக வரவேற்பு விழா. இதனைத் தொடர்ந்து பாஜக சார்பில் மாநிலம் முழுவதும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த பாஜகவினர் வரவேற்பு விழா கூட்டம் காளப்பட்டி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகி ஒருவர் மேனேஜர் தோற்றத்துடன் கையில் பாஜக கொடியுடன் நடனமாடினது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தனக்கு வழங்கப்பட்ட பதவியின் நோக்கம் என்பது வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை வெற்றி பெற்று ஆட்சியில் அமர வைப்பதுதான். நயினார் கொடுத்த ரியாக்ஷன். இதற்காக அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. மேலும் நாம் அதிமுகவினருடன் இணைந்து ஒன்றாக பயணிக்க வேண்டும். நமது கூட்டணி கட்சி ஆளும் கட்சியாக வர வேண்டும் என்று கூறினார். மேலும் நமது கூட்டணி கட்சி ஆளும் கட்சியாக வர வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து பேசியவர் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் மக்களை பாதுகாக்க முடியாது என்று கூறினார். மேலும் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய இணை அமைச்சர் எல்லூர் முருகன், கோவை எம் எல் ஏவும் தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி சீனிவாசன், மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் உட்பட கட்சியின் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். மேலும் மேனேஜர் தோற்றத்தில் கையில் பாஜக கொடியுடன் நடனமாடிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.